வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காச்சோள விவசாயிகளுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. நீங்கள் தொடர்ந்து மக்காச்சோளம் நடவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? அப்போ உங்கள் மண் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாத்தையுமே இழந்திருக்குங்க. அதுக்கான தீர்வை தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எந்த ஒரு பயிருமே தொடர்ந்து நம்ம வந்து நடவு செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையுமே மண் இழந்துரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பொதுவான கருத்து தாங்க. ஸோ அதை அந்த சத்துக்களை நம்ம மீட்டு எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எப்படி நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அதற்கான ஒரு சிறந்த தீர்வு தாங்க இயற்கை உரம். இயற்கை உரம் அப்படின்னாலே உடனே எல்லாரும் உடனே ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அது அதிகமான பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு முறை, அதிக நேரம் வந்து அதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸோ நான் சொல்லக்கூடியது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு தான். ஸோ நீ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து செப்டம்பர் மாதத்தில் நடவு செஞ்சோம் மக்காச்சோளம் அப்படின்னா ஜனவரியில் அறுவடை செஞ்சுருவாங்க. இன்கேஸ் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா பிப்ரவரியில் அறுவடை செய்வோம். ஸோ அப்போ அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டிக்கலப்பையில் வந்து வெட்டினதுக்கு அடுத்து நம்ம இந்த மாட்டுச்சாணம் கிடைக்கும் நமக்கு கிராமங்களில் ஈஸியாக. இதை வந்து நம்ம வாங்கிட்டு போய் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏழு டிராக்டர் மாட்டுச்சாணம் வந்து தேவைப்படுங்க. இதை வந்து நிலத்துல இறச்சி விட்டு அதுக்கப்புறம் அஞ்சு கலப்பையில் ரெண்டு தடவை வந்து ஓட்டிக்கணுங்க. ஓட்டினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஏற்பார் ஓட்டிக்குவோம். கிட்டத்தட்ட நமக்கு திரும்பி அடுத்த அடுத்த வருஷம் செப்டம்பரில் தான் நம்ம நடவு செய்வோம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா February, March, April, May, June, July, August, September கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருக்குது. ஸோ இந்த மாட்டுச்சாணம் நல்லா மக்கி அதுவாகவே நல்ல ஒரு மக்கிய தொழு உரமாக வந்து மாறிடுங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாட்டுச்சாணத்தை வந்து பயன்படுத்துங்க. ரிசல்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் நீங்கள் சரியாக பராமரிச்சும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அதாவது குட்டையில் குட்டையாக இருக்கிறதுலே வந்து பூ எடுத்து, அதாவது சரியான உயரம் வளராமல் குட்டையாகவே வந்து பூ எடுத்துரும். கருது பார்த்திங்க அப்படின்னா சின்னமாக சின்னதாக நம்ம வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அந்த சைஸில் தான் கருது வைக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதனால் வருதுன்னா நம்ம மண்ணில் வந்து போதிய அளவு சத்துக்கள் இல்லாமல் இருக்கிறதுனால தாங்க வருது. ஸோ இந்த மாட்டுச்சாணத்தை நம்ம இந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஈல்டு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த மாட்டுச்சாணத்தை நம்ம மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினால் போதுமானதுங்க. வருஷம் ஃபுல்லாக இதை வந்து யூஸ் பண்ணணுங்கிறதுல இந்த மாட்டுச்சாணம் நம்ம போட்டோம் அப்படின்னா அடி உரம் வந்து போட தேவையில்லைங்க. இதுவே போதுமான அளவுக்கு அடி உரமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம முதல் உரம் ரெண்டாவது உரம் கொடுப்போம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மூணு ஏக்கருக்கு ஒரு பத்து பன்னெண்டு மூடை வந்து அடி உரம் முதல் உரம் கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஒரு ஏழு மூடை வந்து இரண்டாவது உரம் கொடுக்குறோம் அப்படின்னா இரண்டாவது உரம் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த உரத்தோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். முதல் உரம் வந்து ஒரு ஏழு மூடை கொடுத்தா போதும், இரண்டாவது உரம் வந்து ஒரு அஞ்சு மூடை கொடுத்தா போதும். ஸோ அந்த உர அளவும் நமக்கு வந்து குறையுங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பயிர் ரொம்பவே அருமையாக வரும், உங்கள் மகசூலும் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இது மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து கிடைக்க நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.